நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி காலை 8 மணிலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. நாளை தினம் பார்த்தீங்கன்னா 10 மணி வரைக்கும் இருக்குது. இன்று இரவு 12 மணிக்குள்ளே, அப்படி இல்லைன்னா நாளை தினம் காலை 10 மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும், கர்ம வினை குறைய ஆரம்பிக்கும், செல்வமும் பணமும், அதாவது 16 செல்வங்களும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள் இது எல்லாமே தேய்ந்து போகணும், நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஒரே ஒரு முறை செய்தாலே உங்களுக்கு நல்ல பலன் தெரிய ஆரம்பிக்கும். இதற்கு எந்தவித பூஜை மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப எளிமையான விஷயம், அனைவருமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால நீங்கள் வழிபாடு செய்திருக்கீங்க, தீபம் ஏற்றிருக்கீங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இன்கேஸ் வழிபாடு செய்ய முடியல, என்னால் வந்து வீட்டில் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு எளிய முறையை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி அனைத்து மதத்தினருமே நீங்கள் இதை செய்யலாம். நான் வந்து முதல்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் எப்படி நீங்கள் செய்யணும், இன்கேஸ் தீபம் ஏற்ற முடியலைன்னா நீங்கள் எப்படி செய்யணுன்றதையும் ரெண்டு விதத்தையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். கொஞ்சமாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு இருந்தால் போதும். இரண்டு விஷயம் நான் சொல்ல போகிறேன். அந்த இரண்டு விஷயத்தில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ண முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ முதல்ல நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியல, இல்லை மற்ற மதத்தினர் அனைத்து மதத்தினருமே நான் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். எல்லா விஷயமே நான் வந்து பொதுவாக காமனாக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். ஸோ அதே மாதிரி தான் இதற்கு நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அதை விட கம்மியாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ துவரம் பருப்பு நம்ம ஏன் எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு கடன், இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு செவ்வாய் பகவான் தான். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ இவங்களுக்கு உரிய ஒரு தானியம்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. இதை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு தானியங்கள் குறிப்பாக இருக்கும். அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக இந்த நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுன்னு அப்படின்றது நான் ஒரு தோராயமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கைப்பிடி அளவும் எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். கொஞ்சமாக இருந்தாலும் அது போதுமானது. அதை வந்து உள்ளங்கையில், உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு மனதார நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அந்த பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கோங்க. கர்ம வினை படிப்படியாக உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை வேண்டிட்டு ஒரு சின்ன பவுலில் கொட்டி ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஹாலில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். ஸோ நாளை தினம் அதை எடுத்து அப்படியே பறவைகளுக்கு தூவி விட்டுடுங்க. பறவைகள் அதை சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து அனைவருமே காமனாக செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம். இப்போ பூஜை அறை இருக்குது, பூஜை செய்கிறீங்க, இல்லை விளக்கேற்றி வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சேம் விஷயம்தான். இதை நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நாளை தினம் பார்த்தீங்கன்னா எடுத்து சேம் பறவைகளுக்கு இல்லை மரத்துக்கு அடியில் இந்த மாதிரி தூவி விட்டுடுங்க. அங்கே வந்து பறவைகள் ஏதாச்சும் அதை சாப்பிட்டு போயிடும். இப்போ வந்து பூஜை அறையில் செய்யக்கூடியவங்க பூஜை அறையில் வைப்பீங்க. மற்றபடி மற்ற அனைவருமே நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியல, இல்லை வந்து மாதவிடாய் காலமாக இருக்குது, இந்த மாதிரி தீட்டு காலம் எதுவாக இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் வந்து காமனாக ஒரு இடத்துல வச்சிடலாம். அடுத்து இப்போ பூஜை செய்கிறவங்க இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து 9 வாரங்கள் செய்யணும், இல்லை 6 வாரங்கள் செய்யணும். ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இதை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இதை குறிப்பாக செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு ஸ்பூன் இல்லை அரை டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் 1 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு உள்ளங்கையில் சேம் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார முருகப்பெருமானை வேண்டிக்க போகிறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் தீரணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய யாரோட பேரில் கடன் இருக்கோ, இப்போ வந்து கணவருக்காக மனைவி வேண்டிக்கலாம், மனைவிக்காக கணவர் வேண்டிக்கலாம். ஸோ வீட்டில் வந்து மற்றவர்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கலாம். அப்போ யாருக்கு கடன் இருக்கோ அவங்களுடைய பெயரை சொல்லி இவங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும். இப்போ உங்களுக்கே இருக்குன்னா என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இதை வந்து அப்படியே ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் அந்த பாக்ஸில் அப்படியே போட்டு வச்சுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை கூட துவரம் பருப்பு அப்படியே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு 6 வாரம் இல்லை 9 வாரம் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வாரத்தை வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் இதே மாதிரி கொஞ்சம் துவரம் பருப்பு ஒரு 1 ரூபாய் நாணயம் இதை வேண்டிட்டு அந்த பாக்ஸில் போட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன்லலாம் வைக்க வேணாம், அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஒரு 6 வாரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு 7வது வாரம் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த 1 ரூபாய் நாணயத்தை எல்லாமே 6 1 ரூபாய் நாணயம் சேர்ந்துருக்கும், இல்லை 9 வாரம்னா 9 1 ரூபாய் நாணயம் சேர்ந்துருக்கும். அந்த நாணயங்களை எடுத்துகிட்டு போயிட்டு முருகர் கோவிலில் உண்டியலை செலுத்திட்டு வந்துடுங்க. அந்த 6 வாரம் இல்லை 9 வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்திருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த 6 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு அந்த வாரம் நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரமும் வேண்டிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு வந்து பாதி பேருக்கு கடன் பிரச்சனை தீர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், நான் வந்து உண்டியலை வந்து செலுத்துறதுக்கு லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணலான்னா நீங்கள் எந்த வாரம் கோவிலுக்கு போகிறீங்களோ, இப்போ அந்த 7வது வாரம் போக முடியல, இல்லை 10வது வாரம் போக முடியல அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் எப்போ போகிறீங்களோ அந்த டைமில் அந்த உண்டியலில் அந்த காயினை செலுத்திட்டு வந்துடுங்க. அடுத்து இந்த துவரம் பருப்பை அப்படியே பறவைகளுக்கு மரத்துக்கடியில் அந்த மாதிரி தூவி விட்டு, உங்கள் வீட்டுக்கே பறவை வருது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் பால்கனியில் இருக்குது இல்லை மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா அங்கே தூவி விட்டாலும் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி தானியம் பறவைகளுக்கு தானமாக வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்மவினை தீர ஆரம்பிக்கும். கர்மவினை தீர்ந்தாலே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். நம்ம வந்து கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு விதமான காரணம் பார்த்தீங்கன்னா கர்மவினை தான். அப்போ நம்ம வந்து இந்த கர்மவினை எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பறவைகளுக்கு விலங்குகளுக்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த கர்மவினை தீர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து எளிமையாக பச்சரிசி வைக்கலாம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம். இதெல்லாம் வந்து எறும்புகள் சாப்பிடும். ஸோ அப்படி எறும்புகள் சாப்பிடும் பொழுது பல லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் எறும்புகள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு தானம் செய்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டே வாங்க. அப்படி செய்யும்போது தொடர்ந்து ஒரு 15 நாள் செய்கிறீங்கன்னா அதற்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும்.
ரொம்ப பெரிய அளவில் நிறைய பேருக்கு நம்ம சாப்பாடு வாங்கி தரணும், இந்த மாதிரி நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லை, நம்ம எப்படி வாங்கி தரது, இந்த மாதிரிலாம் யோசிக்காமல் நம்ம எளிமையாக நம்மளால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். நம்ம வந்து ஒரு தானம் செய்கிறதுனால அது கண்டிப்பாக நமக்கு கெட்ட விஷயங்கள் நடத்தாது, எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை மட்டும் தான் நமக்கு நடத்தும். அது வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அதனால தொடர்ந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு தானம் செஞ்சிட்ருக்கீங்களா, இன்றைய தினம் நம்ம ஏதாச்சும் ஜீவராசிகளுக்கு உணவளிச்சிருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்போ ஒரு 6 வாரம் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்க போகிறீங்க, விளக்கேற்ற போகிறீங்க அப்படின்னா அந்த 6 வாரமுமே நியர்பை உங்கள் பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலில் முருகப்பெருமான் கோவிலில் இல்லை முருகர் சிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு அங்கே யார் பேரில் கடன் இருக்கோ அவங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்யுங்க. இப்போ ஒரு 6 வாரம் விளக்கேற்ற போகிறோம், வழிபாடு செய்ய போகிறோம் வீட்டில் அப்படின்னா அந்த 6 வாரமும் முடிஞ்சிச்சுன்னா 6 வாரமுமே நீங்கள் போயிட்டு கடன் யாருக்கு பேர் கடன் இருக்கோ அவங்க பெயரில் அர்ச்சனை செய்யலாம். அப்படி 6 வாரமும் முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் 6 வாரம் முடிஞ்சு உண்டியலில் காயின்ஸ் போட போவீங்க பார்த்தீங்களா, அந்த வாரமாச்சு நீங்கள் அவங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்துவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அதை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதற்கான பணம் வந்து உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நம்ம இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருந்தால் நம்முடைய கடன் பிரச்சனை தீராது, பண பிரச்சனை தீராது. நம்மளோட உழைப்பை அதில் போடணும். அந்த உழைப்பில் நம்ம நிறைய விஷயங்கள் தடங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும். நமக்கு பணம் சேர விடாமல், வாய்ப்புகள் வர விடாமல் தடைகள் எல்லாமே இருக்கும். அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும், உங்ககிட்ட பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இப்போது 2-3 விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிஞ்சவங்க தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே ஒரு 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 வேண்டுதலை வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதே மாதிரி சஷ்டி முதல் முதல்ல ஆரம்பிக்க போகிறீங்க, இது வரைக்கும் நான் சஷ்டி விரதம் இல்லை, இல்லை பூஜை செய்தது கிடையாது, விரதம் இருந்தது கிடையாது, இல்லை ஒரு வேளை விரதம் இருக்க போகிறேன், பால் பழம் விரதம் இருக்க போகிறேன், இந்த மாதிரி நீங்கள் முதல் முதல்ல ஆரம்பிக்க போகிறீங்க ஒரு விஷயத்துக்காக சஷ்டி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வளர்பிறையில் ஆரம்பிங்க. அதற்கப்புறமா நீங்கள் வளர்பிறை தேய்பிறை இரண்டுமே இருக்கலாம், இல்லை வளர்பிறையில் மட்டும் கூட இருக்கலாம். ஸோ முதல் முதல்ல ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த தானம் செய்கிறதுக்கு இதற்கெல்லாமே நீங்கள் வந்து கணக்கு பார்க்க வேணாம். இன்றைய தினமும் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லை, தானமே செஞ்சது கிடையாது, இந்த மாதிரி நான் துவரம் பருப்புலாம் போட்டது கிடையாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் முதல் முதல்ல தான் செய்ய போகிறீங்கன்னா இதற்கு கணக்கு கிடையாது. இது நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொஞ்சமாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவு கலந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் எறும்புகளுக்கு போடலாம். இதை வந்து நீங்கள் இன்றைய தினமும் செய்யலாம், தினமும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். குறிப்பாக நம்ம வந்து ஒரு சில நாட்களை செய்யும்பொழுது நமக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லுவோம். அந்த வகையில் சஷ்டி, அஷ்டமி, தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரி நிறைய இருக்குது. வளர்பிறை அஷ்டமியும் இருக்குது, வளர்பிறை சஷ்டியும் இருக்குது, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள் நம்ம செய்யும்போது நமக்கு இன்னும் நிறைய பலன்கள் கூடுதலாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த தானமும் நீங்கள் செய்யலாம். மரங்களுக்கு அடியில் போடுறோம், செடிகளுக்கு அடியில் போடுறோம், இரவு நேரமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் போடும் பொழுது பூச்சிகள் ஏதாச்சும் இருக்கும். அதனால் அந்த டைமில் நீங்கள் ரொம்ப நைட்டு இருட்டிடுச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் போட வேணாம். வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசலுக்கு வெளிப்பக்கமாகவே நீங்கள் ஜஸ்ட்டு போட்டு விட்டுருங்க, இதுவே போதுமானது.
ஸோ இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சவங்க விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு கொஞ்சம் துவரம் பருப்பு நான் சொன்ன மாதிரி வேண்டி வைங்க. முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி ஹால்லையோ கிச்சன்லேயோ ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில டவுட்ஸ் வரும். நான் வந்து இன்றைய தினம் பூஜை செய்யலை, பட் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன். பூஜை செய்யாமல் நான் இந்த வேண்டுதலை மட்டும் மனதார வச்சு வேண்டிட்டு ஹால்லேயோ இல்லை கிச்சன்லேயோ வைக்கலாமான்னா வைக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன இப்போ பூஜை செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் நார்மலாக வேண்டிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் நார்மலாக ஒரு இடத்துல வைக்க போகிறீங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி அதாவது தீட்டுக்காலம், மாதவிடாய் காலம் இந்த மாதிரி இருந்தாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் சரி, நீங்கள் நார்மலாக பூஜை செய்யாமல் இதை மட்டும் கையில் வச்சு வேண்டி வணங்கி ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு நாளை தினம் பறவைகளுக்கு போட்டுவிடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.